Mana and Mithul TV. Mana and Mithul TV.
குட்டு கொக்கும் புத்திசாலி பாம்பும். ஒரு சிறிய காட்டில் ஒரு அழகான குளம் இருந்தது. அந்த குளத்தில் நிறைய கலர்ஃபுல் மீன்கள் விளையாடிக் கொண்டிருந்தன. அங்கே ஒரு குட்டு என்று அழைக்கப்படும் கொக்கு இருந்தது. குட்டு மிகவும் பேராசை பிடித்தவனாக இருந்தான். ஒரு நாள் குட்டு மீன்களிடம் சென்று சொன்னான், அப்பப்பா, விரைவில் மனிதர்கள் வந்து இந்த குளத்தை உலர வைப்பார்கள். நீங்களெல்லாம் பிழைக்க வேண்டும் என்றால் நான் உங்கள் நண்பன். நான் உங்களை ஒவ்வொன்றாக அலகில் தூக்கி பெரிய குளத்துக்கு அழைத்துச் செல்வேன். மீன்கள் பயந்துவிட்டன. உங்களை நம்புகிறோம் குட்டு, எங்களை காப்பாற்று என்றன. ஆனால் குட்டு என்ன செய்தான் தெரியுமா? மீன்களை அலகில் தூக்கிக் கொண்டு ஒரு மலைக்கு பின்னால் சென்று ஒவ்வொன்றாக சாப்பிட்டு விட்டான். அப்படி தினமும் பல மீன்களை ஏமாற்றி சாப்பிட்டான். குளம் நாளுக்கு நாள் வெறிச்சோடி விட்டது. மீன்களின் சிரிப்பும் விளையாட்டும் இல்லாமல் போனது. அப்போது அங்கேயே இருந்த ஒரு புத்திசாலி பாம்பு சோனா இது எல்லாம் பார்த்தான். சோனா யோசித்தான், குட்டுவை சண்டையால் அல்ல, நல்ல பாடத்தால் திருத்த வேண்டும். அதற்காக சோனா குட்டுவை அழைத்து சொன்னான், குட்டு, நீயா இந்த மீன்களை காப்பாற்றும் ஹீரோவா இருக்கிறாய்? எங்கே? நான் சொல்வேன். ஒரு ரகசிய பொன் மீன் குளம் இருக்கிறது. அது எங்களுக்கே தெரியும். ஆனால் நற்குணம் கொண்டவனுக்கே மட்டும் அது கிடைக்கும். பொன் மீன்களா? குட்டு கண்ணை விரித்தான். அதை கண்டிப்பாக காண வேண்டும் என்றான். சோனா குட்டுவை அழைத்துக் கொண்டு ஆழ்காட்டில் சென்றான். வழியில் சோனா உண்மையான நற்செயல் என்ன, நண்பர்களுக்கு உதவுவது எப்படி என்பது போன்ற கதைகளைச் சொல்லிக் கொண்டே போனான். குட்டு பாசமாக கேட்டு மனம் மாற ஆரம்பித்தான். நிறைய நடைப்பயணத்துக்குப் பிறகு ஒரு சிறிய தொட்டிக்குள் சிறிது தண்ணீர் மட்டும் இருந்த இடத்தைச் சென்றடைந்தனர். இதுதானா பொன் மீன்கள் இருக்கிற குளம்? குட்டு குழப்பமடைந்தான். சோனா மென்மையாக சிரித்துவிட்டு சொன்னான், உண்மையான பொற்குளம் உன் நல்ல இதயத்தில் இருக்கிறது குட்டு. பிறரை நன்றாக நேசித்தால் நீ உலகிலேயே பெரியவன் ஆகிவிடுவாய். குட்டுவிற்கு உண்மை புரிந்தது. தன்னை 4 நிமிடங்கள் பார்த்தான். தன் பழைய துஷ்ட வேலைகளை நினைத்து புலம்பினான். அதன் பின் குட்டு எல்லா மீன்களிடமும் மன்னிப்பு கேட்டான். இனி அவர் உண்மையில் நல்ல நண்பன் ஆனான். மீன்களுக்கு உதவி செய்ய ஆரம்பித்தான். குளம் மீண்டும் சிரிப்பும் சந்தோஷமும் நிரம்பியது. சோனா மரத்தில் அமர்ந்து பார்த்து கொண்டு மனம் நிறைந்தான். கதையின் கருத்து: ஏமாற்றுவதால் சந்தோஷம் கிடையாது. நல்ல நட்பால்தான் உண்மையான சந்தோஷம் கிடைக்கும்.
Subscribe, like, share Mana and Mithul TV. Subscribe, like, share Mana and Mithul TV.